லாட்ரியால் நீங்கள் பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தால் கூட எல்லாருடைய விருப்பத்துக்காக இங்கே நம்ம எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வருஷத்தில் நமக்கு என்னென்ன கிரகங்கள் மேஜராக பயிற்சி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஜூன் முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு இந்த வருஷம் பயிற்சி ஆகிறார். அடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் கடைசியில் ஃபஸ்ட்டு வீக்கில் ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் கும்பராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே மீன ராசியில் கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாங்க. ஆக நான்கு முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. இவங்க சஞ்சரிக்கக்கூடிய சஞ்சாரம், இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் நமக்கு பலன் செய்ய போகிறாங்க, இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த காலங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ சொல்லக்கூடிய காலங்களில் எந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்குங்கிறதையும், அது அது ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு முன்னாடி பின்னாடி எப்படியெல்லாம் யாருக்கெல்லாம் அமையுங்கிறத பொது பலனாக இப்போ பார்க்குறோம். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. குறிப்பாக இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை அல்லது வருமானத்தை அல்லது அதிர்ஷ்டத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நிறையவே இருந்துகிட்ருக்கு. அடுத்தபடியாக யாரெல்லாம் நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கும் இந்த லாட்ரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த லாட்ரியால் உங்களுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் இருக்குன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரியால் நல்ல ஒரு வர வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது லாட்ரியை அடிப்பதற்கான சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் இருக்குது. குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிக அளவில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக உண்டு. அடுத்தபடியாக நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு லாட்ரி ஒரு நாள் ஒரு எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த லாட்ரி டிக்கெட்டு நமக்கு இந்தந்த பீரியடில் வருதுங்கிறதுக்காக பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ணியெல்லாம் வாங்காதீங்க.